தமிழக மக்களுக்கு வணக்கம். சட்டமன்றத்தில் இன்றைய காமெடி. அளவுக்கு மீறிய, அதாவது நான் சர்வாதிகாரி இல்லை, அளவுக்கு மீறிய வகையில் நான் ஜனநாயகத்தை கடைபிடிப்பதாக பலரும் கூறுகிறார்கள். எனது தலைமையின் கீழ் காவல்துறை மாநிலம் முழுவதும் சுதந்திரமாக செயல்படுகிறது. இப்படிக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நம்புற மாதிரி இருக்கா? அதாவது இவர் சர்வாதிகாரியாக செயல்படவில்லையா? இவர் சர்வாதிகாரியாக செயல்படவில்லை அப்படின்றது யாருக்கு பொருந்தும் என்றால் இவர் குடும்பத்திற்கு பொருந்தும். இவர் சர்வாதிகாரியாக செயல்படவில்லை என்பது யாருக்கு பொருந்தும் என்றால் இவரது கட்சிக்கு பொருந்தும். ஏனென்றால் இவர் கட்சியில் தறிகெட்டு செல்லுகின்ற அமைச்சர்களாக இருக்கட்டும், அல்லது கட்சியில் கடைநிலையிலிருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் வரைக்கும் அந்த ரவுடித்தனத்தில் ஈடுபடக்கூடிய கும்பலாக இருக்கட்டும், இவர்களையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாமல் இவரே கட்சி மேடையில் தோன்றி இவரே தனக்கு ஏன் விடுகிறது என்று பயமாக இருக்கிறது என்று புலம்பிய கதையை நாம் பார்த்தோம் தானே. அதை இவர் புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே அமைச்சர்கள் எல்லாம் சிரித்து கொண்டிருந்ததை நாம் பார்த்தோம் தானே. ஏன் இவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள், பெண் கவுன்சிலர்களுடைய கணவன்கள் இங்கே பஞ்சாயத்து செய்கிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டு வந்த பொழுது, கூட்டணி கட்சிகளே அந்த குற்றச்சாட்டை வைத்த பொழுது இவரால் ஒரு அறிக்கையை விட்டும் கூட கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதுதானே உண்மை. இதெல்லாம் இப்படி இருக்க நான் சர்வாதிகாரி என்று சொல்வது தவறு என்றால் நீ சர்வாதிகாரி என்று எங்கே செயல்பட்டாய் என்று நான் பட்டியலிடுகிறேன். நீ சர்வாதிகாரி செயல்பட்டது எங்கே? சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரலையை துண்டிப்பது, அவர் பேசுவதை கேட்காமல் செய்வது என்பது சர்வாதிகாரம் தானே. கூட்டணி கட்சி தலைவர் உன்னிடம் வந்து சந்திக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்னர் அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிப்பது சர்வாதிகாரம் தானே. நீ இங்கிருந்து OMRல அந்த சைக்கிள் ஓட்டிட்டு போகும்பொழுது, நீ சைக்கிள் ஓட்டிட்டு போகும்பொழுது வேறு யாரும் அங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு 3000 4000 காவல்துறையினரை நிற்க வைத்து இம்சை கொடுப்பது சர்வாதிகாரம் தானே. உன் இஷ்டத்திற்கு ஒரு ஆணை பிறப்பிப்பது, தொழிலாளர்களுடைய அந்த வேலை நேரத்தை கூட்டி ஒரு ஒப்பந்தத்தை போடுகிறேன் அப்படின்னு அறிவிப்பது, சட்டமன்றத்தில் தன்னிச்சையாக அறிவிப்பது சர்வாதிகாரம் தானே. மேல்மா விவசாயிகள், அந்த விவசாயிகள் மீது விபச்சார வழக்கு போட்டது சர்வாதிகாரம் தானே. அவர்களை குண்டர் சட்டத்தில் அடைத்தது சர்வாதிகாரம் தானே. பரந்தூரில் 900 நாட்களுக்கும் மேலாக போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போராட்டக்காரர்கள் உன்னை வந்து சந்திக்க வேண்டும் என்று நினைத்தால் சென்னையிலேயே அவர்களை வழிமறித்து திருப்பி அனுப்புவது அப்படின்றது சர்வாதிகாரம் தானே. சரி, உன்னைத்தான் சந்திக்க முடியவில்லை, செத்து போன உங்கள் அப்பனையாவது போய் பார்த்து ஒப்பாரி வச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி சமாதிக்கு செல்ல எத்தனித்தால் அவர்களை குண்டுகட்டாக கைது செய்வது சர்வாதிகாரம் தானே. உனக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்றால் அதற்கு அனுமதி மறுப்பேன் என்று சொல்லி சின்ன சின்ன கட்சிகளிலிருந்து ஆரம்பித்து புதிய தமிழகம் அவங்க ஒரு போராட்டம் நடத்தணும், ஒரு பேரணி நடத்தணும்னு சொன்னாங்கன்னாக்கா அதுக்கு நீ அனுமதி மறுத்து அவர்கள் நீதிமன்றத்தில் போய் அவர்கள் அனுமதியை பெற்று வருகிறார்கள். அதிமுக பொங்கல் விழா நடத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள். பொங்கல் விழா வட சென்னையில் நடத்துவதற்கு நீ அனுமதி மறுத்து அதை நீதிமன்றம் சென்று பெற்று வருகிறார்கள். பாமக போராட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னால், அது மகளிர் அணியினர் போராட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் அதை மறுத்துவிட்டு அதை மீறி தடையை மீறி நடத்திய பொழுது அந்த இவங்க அந்த தலைவி ஆக இருக்கக்கூடிய சௌமியா அன்புமணி அவர்களை கையை பிடித்து வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று கைது செய்வது அப்படின்றது சர்வாதிகாரம் தானே? அதுவே உன்னுடைய கட்சி உப்பு சப்பில்லாத விவகாரத்திற்கு ஆளுநருக்கு எதிராக போராட்டம் நடத்தப் போகிறேன் என்று இறங்கினால் உடனே அவர்களுக்கு அந்த இரவே, இது காவல்துறை விதிகளிலேயே கிடையாது என்றாலும் அந்த அனுமதி கொடுப்பது மட்டுமல்லாமல் அந்த போராட்டத்தில் வந்தவர்களுக்கு நாங்கள் எஃப்ஐஆர் போட்டுவிட்டோம் என்று கூசாமல் பொய் உரைத்தது சர்வாதிகாரம் தானே? வெறும் அந்த ஸ்டேஷன்லேருந்து கொடுத்தாங்களாம், அதாவது கமிஷனர் அலுவலகத்திலிருந்து நாங்கள் 2 செக்ஷன்களில் எஃப்ஐஆர் போட்டுள்ளோம் அப்படின்னு ஒரு தகவலை மட்டும் வைத்துக்கொண்டு மீடியாவில் இவர்களே உருட்டி விட்டார்கள். என்னென்ன, நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு விட்டார்கள், வழக்கை பதிவு செய்து விட்டார்கள், ஆளும் கட்சியினர் மீதே முதலமைச்சர் பாரபட்சமின்றி வழக்கு போட்டு விட்டார். யார் மேலே போட்டீங்க? கூட்டத்தில் பேசிய தயாநிதி மாறன் மீது நீ வழக்கு போட்டியா? கூட்டத்தில் பேசிய கனிமொழி மீது நீ வழக்கு போட்டியா? கூட்டத்தில் நீயோ உன் மகனோ பேச துப்பு இல்லை, வக்கில்லை, அது வேற விஷயம். உங்களுக்கு திராணியும் தெம்பும் கிடையாதுன்றது வேற விஷயம். நீ நியாயமானவனாக இருந்தால், யோகியமானவனாக இருந்தால் நீ வழக்கை அவர்கள் மீது தானே போட்டிருக்கணும். ஏன் கனிமொழி மீது வழக்கு போடலை? ஏன் தயாநிதி மாறன் மீது வழக்கு போடலை? மாறாக ஒரு மாலில் பதாகையை தூக்கி பிடித்தார்கள் என்று ஆயுதங்களை கொண்டு வந்தார் என்ற செக்ஷன்களில் நீ வந்து வழக்கு போடுற. யார் மேலே? அதிமுகவுடைய ஐடி விங்கில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மீது நீ போடுற வழக்கு. இது சர்வாதிகாரம் இல்லையா? நீதிமன்றம் உன்னை காரி துப்பவில்லையா? எந்த நீதிமன்றம் உன்னை துப்பவில்லை? உயர் நீதிமன்றம் ஆரம்பித்த உச்ச நீதிமன்றம் வரை உன்னை காரி துப்பவில்லையா? உயர் நீதிமன்றம் உன்னை துப்பினாலும் கூட உடனே துடைத்து கொண்டு, நாஞ்சில் சம்பத் சொல்வார்ல, துப்பினால் துடைச்சுக்கோம்னு, அந்த மாதிரி துடைத்து கொண்டு வெட்கமே இல்லாமல் முகுல் ரோஹத்கி போன்ற வக்கீல்களை வைத்து 60 லட்சம் 70 லட்சம் ஒரு ஒரு ஹியரிங்க்கும் அந்த 60 லட்சம் 70 லட்சம் தண்டம் எழுது. அது எவன் வீட்டு பணம்? உன் பாக்கெட்லேருந்து கொடுத்தியா? இல்லை, எங்கள் பணத்தை கொடுத்து எங்களுக்கு எதிராகவே வாதிடுவதற்கு நீ கொண்டு போய் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகலையா? சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டார்கள் அப்படின்றதுக்கு நியாயமான விஷயங்கள் இருக்கிறது என்றாலும் அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகலையா? அவன் சவுக்கு சங்கருக்கும் உனக்கும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட வாய்க்கால் தகராறு. அந்த வாய்க்கால் தகராறுக்கு எங்கள் பணத்தை ஏன் செலவு செய்கிறாய் என்று கேட்கும் வகையில் எங்களுடைய பணத்தை உச்சநீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போய் தண்டமழலையா நீ? இது சர்வாதிகாரம் இல்லையா? நான் உட்பட எத்தனை பேரை நீ கைது செய்திருக்கிறாய் அத்துமீறி, அது சர்வாதிகாரம் இல்லையா? காவல்துறையை நாங்கள் சுதந்திரமாக செயல்பட விடுகிறோம். எங்கே விட்டாய்? கள்ளக்குறிச்சியில் விட்டாயா? வெட்கமே இல்லாமல் காவல்துறையினரை வைத்து நீ வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தியே. முதலில் 4 மரணங்கள் ஏற்பட்ட பொழுது அப்பொழுதே அது கூடுதல் மரணங்களை தடுத்திருக்கலாம்ங்கிற நிலையில காவல்துறையினரை வைத்து அந்த ஆட்சியர் கலெக்டரை வைத்து நீ கொடுத்த அறிக்கை என்ன? நீ கொடுக்க வைத்த அறிக்கை என்ன? இந்த மரணங்கள் வந்து இயற்கையால் நடந்த மரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இயற்கையால் நடந்த மரணங்கள் என்பதனை நம்பி மேலும் கள்ளச்சாராயம் அங்கே விற்பனையானதையும் தடுக்க முடியாமல் அந்த மரணங்களுக்கு அந்த இறுதிச் சடங்குக்கு வந்தவனே வந்து குடிச்சு செத்து போனானே, அதுவும் அந்த காவல் நிலையத்திலிருந்து ஒரு சில மீட்டர் தொலைவிலேயே நீதிமன்றத்தின் பின்னாலேயே இந்த விற்பனை கனஜோராக நடந்ததே. காவல்துறையினரே இதை கேள்வி கேட்பதில்லைன்னு சொல்கிறாங்களே, இதுதான் நீ காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விடுகின்ற லட்சணமா? ஒரு IPS அதிகாரி விசாரணை என்கிற பெயரிலே மக்களுடைய பல்லை பிடுங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்ற தகவல் வந்த பொழுது அவர் மீது ஜாமீனில் வர முடியாத செக்ஷனில் வழக்கு போட்டு ஆனாலும் கைது செய்யாமல் வைத்து இப்பொழுது மீண்டும் அவருக்கு பணி நியமனத்தை கொடுத்திருக்கிறாயே, இதுதான் நீ காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விடுவதா? காவல்துறையை உனக்கு நீ சைக்கிள் ஓட்டி செல்லும் பொழுது உனக்கு 3000 4000 பேரை பாதுகாப்பு என்று கொடுப்பது, உன் ஊதாரி மகன் எங்காவது ஊர் சுற்ற கிளம்பினால் உனக்கு கொடுக்கின்றதுக்கு நிகராக, இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் உன்னை விட அதிகமாக காவல்துறையினரை பாதுகாப்பு கொடுப்பது, உன் மனைவி கோவில் கோவிலாக ஏறி இறங்கினால் அதற்கு சிறப்பு பாதுகாப்பு கொடுப்பது, உன் பேரன் அது அடுத்த உதவாக்கரை வளரும் உதவாக்கரை திரைப்பட காட்சிகளை போய் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணுன்னாக்கா முதல் காட்சியை பார்க்க வேண்டும் என்றால், சிறப்பு காட்சிகளை பார்க்க வேண்டும் என்றால் அதற்கு துணை ஆணையர் தலைமையில் 18 பேர் 20 பேர்னு 4 மணிக்கெல்லாம் அதிகாலை 4 மணிக்கெல்லாம் காவலுக்கு அனுப்புவது, இதுதான் நீ காவல்துறையை சுதந்திரமாக செயல்படவிருக்கின்ற லட்சணமா? லாக்அப் மரணங்கள் எத்தனை நடந்திருக்கின்றன இந்த கடந்த 4 ஆண்டுகளில்? இந்த 4 ஆண்டுகளில் நடந்த லாக்அப் மரணங்களுக்கு உன் தரப்பு விளக்கம் என்னவாக இருந்திருக்கிறது? இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் முதலமைச்சராக இருந்து நீ பச்சை பொய்யை உரைத்தாய். விக்னேஷ் என்ற இளைஞன் வட சென்னையில் லாக்அப் மரணத்தில் இறந்த பொழுது அது இயற்கை மரணம் என்று கூசாமல் பொய்யை உரைத்த நபர் நீ. நீ காவல்துறையை நீ சுதந்திரமாக செயல்பட வைத்திருக்கிறாயா? ஒரு காவல்துறை அதிகாரியை வைத்து அரசியல் அறிக்கைகள் விடுவதற்கு அனுமதித்த நபர் நீ. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு டிஜிபி எங்காவது கேள்விப்பட்டிருக்கோமா? ஒரு டிஜிபி இந்த ஆட்சியில் இப்படி இருக்கு, கடந்த ஆட்சியில் அப்படி இருந்தது என்று அரசியல் அறிக்கையை விட்டுக் கொண்டிருந்தார். உன்னை போல அவரும் சைக்கிள் தான் ஓட்டிக்கிட்டு இருப்பார், வேற எதுவும் உருப்படியாக செய்யல அவர் பணியில் இருந்த பொழுது. அடுத்து ஒரு ஆணையர், அதுவும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஆணையரை வைத்து உன் தரப்பினரை உன் கட்சியினரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவரை வந்து தேவையில்லாமல் பேச வைத்து பத்திரிகைகளை சந்திக்க வைத்து அரசு கிட்டத்தட்ட ஒரு அரசியல் அறிக்கையை போல கொடுக்க வைத்து அது உயர்நீதிமன்றம் வரைக்கும் சென்று விமர்சனத்திற்கு உள்ளானது. அவருக்கு தலைகுனிவு ஏற்படுத்துறியா நீ? நீ எங்கே காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விடுகிறாய்? காவல்துறைன்னு சொல்லிக்கிறியே, பெருமை பேசுறியே, உன்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கக்கூடிய காவல்துறையோட போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள புகுந்து, திருச்சியில் ஸ்டேஷனுக்குள்ள புகுந்து ஒரு பெண் அதிகாரியோடைய காலை உடச்சிட்டு போகிறான். அதுவும் எதுக்காக? பொது பிரச்சனைக்காகவா? இல்லை, உன் கட்சியில் யார் சிறந்த ரவுடி என்று போட்டி. எங்க? திருச்சியில். அந்த போட்டிக்காக காவல்துறையினர் தாக்கப்பட்டார்கள். திருச்சி சிவாவுக்கும் KN நேருவுக்கும் அன்பில் மகேஷுக்கும் நடந்த போட்டியில் காவல்துறையை தாக்கப்பட்டார்கள். அது மட்டும் இல்லை, தமிழக வரலாற்றிலேயே முதன்முறையாக காவல் நிலையங்கள் மீது பெட்ரோல் பாம்பு வீச்சு. பெட்ரோல் குண்டு வெடித்தால் காவல்துறை போய் காப்பாற்றும் அல்லது நடவடிக்கை எடுக்கும் என்பதனை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் காவல்துறை மீது, காவல் நிலையம் மீதே பெட்ரோல் குண்டு வீச்சு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுவும் அரங்கேறி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். வட தமிழ்நாட்டில் இந்த சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்போ காவல்துறை தலைகுனியக்கூடிய ஒரு நிலைக்கு அனுப்பி வைத்திருப்பது உன்னுடைய ஆட்சியின் லட்சணம்தான், உன்னுடைய நிர்வாக திறமையின்மைதான்.
ஒரு காலத்தில் காவல்துறை மிடுக்காக இருந்தது. இன்றைக்கு காவல்துறைக்கு இருக்கக்கூடிய மரியாதையே போய்விட்டது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீ காவல்துறையின் மரியாதையை குலைத்திருக்கிறாய் என்பதுதான் உண்மை. உன்னால் காவல்துறைக்கு எந்த பலனும் கிடையாது, எந்த பயனும் கிடையாது. உன்னால் அவப்பெயர் தான் மிச்சம். நீ வேண்டுமானால் மாறுதட்டி கொள்ளலாம், நாங்கள் காவல்துறையை சுதந்திரமாக செயல்படுத்த விட்டு விட்டோம்னு. நீ மக்கள்கிட்ட போய் கேளு, நாட்டு மக்கள்கிட்ட போய் இறங்கி போய் கேள், அவர்கள் சொல்வார்கள் உன் ஆட்சியின் லட்சணம். காவல்துறை இன்றைக்கு இருக்கக்கூடிய அவல நிலையை காவல்காரர்கள்ட்ட போய் கேளு. நீ கேட்கலைனாலும் பரவாயில்ல, நீ வச்சிருக்கல்ல அடிப்பொடிகள், அவர்கள்ட்ட போய் ஒரு சர்வே எடுக்க சொல்லு. வெறும் காவல்துறையினர் மத்தியில் ஒரு சர்வே எடுக்க சொல்லு. உன் மீது எத்தனை நம்பிக்கையை வைத்திருந்தார்கள், அவர்கள் உன்னை என்ன இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நீ ஆட்சிக்கு வந்த புதிதில் உன் மீது பயங்கரமான நம்பிக்கையை வைத்திருந்தவர்களாம் இன்றைக்கு உன்னை காரி துப்பி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இது உன் காதுகளுக்கு வராது. வராமல் உன்னை சுற்றி இருப்பவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். அது நம் பிரச்சனை கிடையாது, முக்கியமாக என் பிரச்சனை கிடையாது. நீ நாசமாக போனால் மகிழ்ச்சி அடைய போவது நான் தான், அது வேற விஷயம். ஆனால் இங்கே கேள்வி என்னென்னா, நீ முதலமைச்சராக வந்துட்ட, அப்போ எனக்கும் சேர்த்து தான் நீ முதலமைச்சர் அப்படின்னும் பொழுது நீ கூசாமல் இப்படி பொய் சொல்வதும், உன்னிடம் எந்த தகவலும் கொண்டு போய் சேர்க்காமல் பார்த்து கொள்வதும், அப்படியே உன்னிடம் தகவல் போய் சேர்ந்தாலும் நீ எதுவுமே செய்ய திராணியற்று இருப்பதும் எனக்கும் சேர்த்து தான் தலைகுனிவு. அதனால் தான் இதை நாங்கள் பட்டியலிடுகிறோம். நிறைய பேசலாம், இன்னும் மணிக்கணக்காக பேசலாம். உன்னுடைய நிர்வாக திறமையின்மை குறித்து மணிக்கணக்காக பேச முடியும். அதனால் சட்டப்பேரவையில் உன்னை நோக்கியே கேமராக்கள் இருக்கும். மற்றவர்கள் யாரும் பேசுவதை அனுமதிக்க மாட்டார்கள். அப்படியே அவர்கள் பேசினாலும் அதையெல்லாம் ஒளிபரப்ப மாட்டார்கள் என்ற துணிச்சலில் வாய்க்கு வந்ததை பேசிக் கொண்டிருக்கிறாய். இதையெல்லாம் மக்கள் மௌன சாட்சியாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். உனக்கு கொடுக்க வேண்டிய பதிலை கொடுக்க வேண்டிய இடத்தில் கொடுக்க வேண்டிய விதத்தில் கண்டிப்பாக தேர்தல் என்று வரும்பொழுது கொடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.